ஐயா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஆ
சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
சாப்பிட்றேன்.
ஆ சாப்பிட்டீங்களா இல்லையா?
நல்லா வருவான்.
ஆ
அதனால தான்
ஆ சரி இரு, கொடுக்குறேன் நான் சாப்பாடு. என்கிட்ட இருக்கு, கொடுக்குறேன். ம் இங்கேயும் உட்காந்துருக்கீங்க? இங்கே தான் இருப்பீங்களா? ம் ஊர் ஊர் எது உங்களுக்கு? வீடு இங்கே தூங்குங்க. சரி சாப்பிடுங்க, போயிட்டு வரேன். சாப்பிடுங்க, போயிட்டு வரேன். அப்படியா? காலில் அடி போட்டுச்சா?
எல்லாரும் இருக்கிறாங்க.
ஆ
பணம் இருக்கிற வரைக்கும் கூட இருந்தாங்க. பணம் காலியாக
பணம் இருக்கிற வரைக்கும் இருந்தாங்க, போயிட்டாங்க அப்புறம் விட்டுட்டு.
இங்கே வந்து நான் பதினாலு வருஷம் ஆகுது.
பதினாலு வருஷம்.
மூணு வருஷம் ஆகுது.
ஆ அறுபது.
மாத்திரை வாங்குறதெல்லாம் மாறாச்சு.
என்ன
மாத்திரை போடலன்னா கால்
மாத்திரை பண்ணலாம் வேலைக்கு ஆகாது. என்னாச்சு காலுக்கு? என்னாச்சு?
சுகரு
சுகரா? இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க? முன்னாடி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க?
ஆட்டோ ஓட்டு
ஆட்டோ. ஆ சரி. மாத்திரை போடலன்னா வேலைக்கு ஆகாதா?
ஒரு நாளைக்கு அது
மாத்திரை போடணும். என்னங்க ஏதோ என்னால் முடிஞ்சது. சரிங்களா? பார்த்துக்குங்க. நான் இந்த சைடு வந்தேன்னா பார்க்குறேன். இந்த சைடு வந்தேன்னா நான் பார்க்குறேன் உங்களை.
இங்கே தான் படுத்துக்க இருக்கேன். இங்கே படுத்துட்டு தான்
இங்கே தான் இருப்பீங்க. என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே வேலையும் செய்ய முடியாது. வேலையும் இது மேலே எதுவும் செய்ய முடியாது. சரி பாருங்கள். ஆ நான் வரேன், போயிட்டு வரேன்.
காது கேட்காது, காது
காதும் கேட்காது.
பத்து பதினாலு நூறுரூவா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இல்லைன்னா சும்மா தொட்டிட்டு போகிறேன்.
நூறுரூபா கவர்மெண்ட்லேயே. ஆமாம், எல்லாமே காசு தானே, என்ன பண்ணுறது? எல்லாமே காசு தான். காசு இல்லைன்னா ஒன்றும் நடக்காது.
நேற்று முப்பது ரூபா தான் இருந்தது, கொடுத்தேன்.
ஆ
மருந்தே வைக்கல, சும்மா தொடச்சிட்டு துணியை வச்சு குடிச்சாங்க.
ஆமாம், எல்லா இடத்துலையும் காசு தானே வேலை செய்யுது.
கவர்மெண்ட்லாம் வேலைக்கு ஆகாது.
கவர்மெண்ட் வேலைக்கு ஆகாது.
பணம் இருந்தால் ஆளுங்க தெரிஞ்சிருந்தா நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணி இல்லைன்னா
ஆ ஆமாம், பணம் இருந்தால் தான் எங்கேயும் வேலை நடக்குது. என்ன பண்ணுங்க? சரி சாப்பிடுங்க, நான் வரேன்.
ஆ ஆ சரி.
நான் வரேன், சாப்பிடுங்க.